நடிகை விஜயலட்சுமி சீமான் விவகாரம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டார் எனவும் இதனால் சீமானால் தான் ஏழு முறை கருக்கலைப்புக்கு ஆளானதாகவும் நடிகை விஜயலட்சுமி புகார் அளித்திருந்தார். விஜயலட்சுமி தனது புகாரை வாபஸ் பெற்ற நிலையில் அந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் தொடர்ந்த வழக்கில் திருப்பம் ஏற்பட்டது. பாலியல் வன்கொடுமை வழக்கு என்பதால் இந்த வழக்கு ரத்து செய்ய முடியாது என கூறிய சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் விசாரணையை பனிரெண்டு வாரத்திற்குள் முடிக்கவும் உத்தரவிட்டது. இதனால் இந்த விவகாரம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. சீமானிடம் வளசரவாக்கம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியுள்ளனர். மீண்டும் சீமானிடம் விசாரணை நடத்தப்படும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளி என கூறியுள்ளார். அதற்கு கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்டுள்ள விஜயலட்சுமி தான் பாலியல் தொழிலாளியாக இருந்திருந்தால் பக்கவாதம் ஏற்பட்ட தனது அக்காவை வைத்துக் கொண்டு கஷ்டப்பட மாட்டேன் என தெரிவித்துள்ளார். மேலும் தனது கண்ணீர் சும்மா விடாது எனவும் சீமானை எச்சரித்துள்ளார். இந்நிலையில் தமிழர் முன்னேற்ற படை கட்சியின் தலைவர் வீரலட்சுமி இந்த விவகாரம் தொடர்பாக வெளியிட்டுள்ள வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் பேசியுள்ள வீரலட்சுமி சீமானால் கருக்கலைப்பு செய்ததால் விஜயலட்சுமியின் கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கர்ப்பப்பையை அகற்ற வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். விஜயலட்சுமிக்கு நீதி கேட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம் மேற்கொள்ள உள்ளதாகவும் வீரலட்சுமி தெரிவித்துள்ளார். விஜயலட்சுமி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீமான் மீது வழக்கு தொடர்ந்த போது வீரலட்சுமி தான் அவருக்கு ஆதரவு கொடுத்தார். இந்நிலையில் தற்போது மீண்டும் நடிகை விஜயலட்சுமிக்கு ஆதரவாக இறங்கியுள்ளார். சீமானுக்கு எதிராக ஏற்கனவே D M K M P Kanimozhi, Congress M P Jothimani மற்றும் சுதா உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சீமானுக்கு எதிராக தற்போது உண்ணாவிரத போராட்டம் அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமான் விவகாரத்தில் நடிகைக்கு ஏழு முறை கருக்கலைப்பு நடந்ததால் அவருடைய கர்ப்பப்பையை அகற்ற வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்ததாக தன்னிடம் அந்த நடிகை கூறியதும் அதிர்ச்சியையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி உள்ளது என தமிழர் முன்னேற்ற படை கட்சித் தலைவர் வீரலட்சுமி பரபரப்பு வீடியோ வெளியிட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளார். மேலும் நடிகை என்னை தொடர்பு கொண்டு பேசினார். முன்னர் பேசியதற்கு வருத்தம் தெரிவித்ததுடன் இந்த விவகாரத்தில் நாம் இருவரும் இணைந்து செயல்படுவோம் என்றார். அதற்கு நான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்பொழுதும் இந்த வீரலட்சுமி துணை நிற்பேன் என்றும் அதன் அடிப்படையில் தமிழக முன்னேற்ற படையும் நானும் உதவுவோம் என்றும் தெரிவித்தேன். அவர் பேசிய போது அதிர்ச்சியான தகவல் ஒன்றை தெரிவித்தார். அது மன அழுத்தத்தை தரும் விதமாகவும் இருந்தது.
சீமான் காரணமாக ஏழு முறை கருக்கலைப்பு செய்ததால் மருத்துவமனையில் கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கர்ப்பப்பை அகற்ற வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளதாக அதிர்ச்சி தகவலையும் தெரிவித்தார். இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு மன அழுத்தம் உருவானது. இந்த விவகாரத்தில் நாம் ஆரம்பத்தில் போராடிய போது, புகார் தந்த போது உதவிட யாரும் முன்வந்து நிற்கவில்லை. ஆனால் நிச்சயம் தமிழகத்தில் உள்ள மக்களும் தலைவர்களும் அரணாக நிற்பார்கள் என்று கூறினேன். கனிமொழி எம்பி, மயிலாடுதுறை எம்பி சுதா ஆகியோரும் ஏற்கனவே குரல் கொடுத்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.